கொலை செய்ய சதி பண்ணி விட்டார். இந்த இடத்துல நான் நிப்பனா பிளவமான அவ்வளவு தூரம் நடந்தது. நல்ல காரியத்தை பேச முடியவில்லை ஐயா. குத்தகை என்றாலே குத்த கைதான் வரும். அமைச்சர்கிட்ட கூட சொன்னேன், உன்னை காணும் பள்ளிக்கூடத்தை நடத்துகிற சாதாரணமா காரியம் இல்லை. நான் நான் கூட பள்ளிக்கூடத்துக்கு பயமா இருக்கும். டீச்சர்கிட்ட பேசிக்கிட்டு தான் வச்சிருக்கேன்றானுவோ. பொல்லா பயிலும் அப்பா அந்த தொலைக்காட்சி ஒண்ணுன்னா ரெண்டுன்னு காணும்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in G I S, remote sensing and more.
எத்தனையோ பிரதமர்கள் இந்த நாட்டில் ஆண்டாங்க. ஒரே ஒரு பிரதமர் தான் ஆண்மை மிக்கவராக இருந்திருக்காரு. அவர் தான் ஏன் நரேந்திர மோடிஜி. வாலாட்டுனா ஒட்ட நறுக்கிடுவாரு, நறுக்கத்தான் போறாரு. எத்தனையோ கவர்னர் இருந்தாருங்க, ஜாலரா அடிச்சுட்டு போனாங்க. அவர் எங்க மடத்து கூட வரல, வராட்டாலும் பரவாயில்லையா, அவரை பாராட்டுகிறேன். புதுசாக பதவியேற்றுள்ள நம்ம பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர், எங்க ஊருக்காரர். நெல்லை மண்ணுக்கு நெல்லை மண் தொல்லை தராது, அதற்கு ஒரு எல்லை உண்டு. எங்க ஊருக்காரர், அவருக்கு பாராட்டை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு ரூபாயா குத்தகை கொடுக்கறது இல்லையா? குத்தகை என்றாலே குத்த கைதான் வருது. ஆயிரக்கணக்கான நிலங்கள் இருக்கிறது, குத்தகை கொடுக்க மாட்டானுங்க. எவ்வளவு சிரமப்படுகிறாருங்கிறது எனக்கு தான் தெரியும். அப்பேற்பட்ட நம்முடைய குருமகா சன்னிதானம் குப்தர் காலம் பொற்காலம் என்று நான் படித்திருக்கிறேன், நான் பார்த்ததில்லை. எங்கள் தருமை ஆதீன குருமணி நட்சத்திர குருமணி காலம் எங்கள் தருமை ஆதீனத்தின் பொற்காலம். இருபத்தேழு திருக்கோயில்கள், எத்தனையோ கோயிலுக்கு குத்தக்காரங்க டிமிக்கி கொடுக்கலாம். நம்முடைய அமைச்சர்கிட்ட கூட சொன்னேன், உன்னை காணும். அத்தனை கோயில்களையும் அவர்கள் காலத்திலே குடமுழுக்கு செய்திருக்கிறார்கள். தமிழ்நாடு முழுக்க பள்ளிகளை ஆரம்பித்திருக்கிறார்கள். தமிழ்நாடு முழுக்க கிளை மடங்களை அவர்கள் செய்திருக்கிறார்கள். இதெல்லாம் பெருமையான பள்ளிக்கூடத்தை நடத்துகிற சாதாரணமாக காரியம் இல்லை. நான் நான் கூட பள்ளிக்கூடத்துக்கு பயமா இருக்கும். டீச்சர்கிட்ட பேசிக்கிட்டு தான் வச்சிருக்கேன்றானுவோ. பொல்லா பயிலுக்கு அப்பா அந்த தொலைக்காட்சி ஒண்ணுன்னா ரெண்டுன்னு காணுவோம். அந்த விதத்திலே எங்கள் தருமை ஆதீனம், நான் இது கூட வர நேற்று கூட ஒரு சம்பவம் நடந்து விட்டது. என்னை கொலை கொலை செய்ய சதி பண்ணி விட்டார்கள். தருமை ஆதீனம் தான் அவருடைய ஆசி தான் நீ காப்பாத்திச்சு. மீனாட்சி சுந்தரேச பெருமான் தான் நீ காப்பாத்தினார். இந்த இடத்துல நான் நிப்பனா பிளவமான அவ்வளவு தூரம் நடந்தது. நேற்று நல்ல காரியத்தை பேச முடியவில்லை ஐயா. அவர்களை அவர்களுக்கு என்னுடைய போற்றுதலை சொல்லிக்கொண்டு நம்முடைய குன்றக்குடி மகா புரட்சி புயல், நம்முடைய குன்றக்குடி மகா சன்னிதானத்தின் போற்றுதலை தெரிவிக்கொண்டு, அதாவது ஒரு ஒரு நிறுவனம் ஒரு நிர்வாகம் ஒரு நிர்வாகம் சரி, ஒரு நிறுவனம் மாதிரி அது எப்படி செயலாற்றுவது என்று பார்த்தா அவருடைய வேலை செய்தவர்களை வச்சு நம்ம கணக்கு போட்டுடலாம். நேற்று ராத்திரி இங்க வந்தேன், அவர்களுக்கு கால்கள் தான் இருக்கா, குதிரைக்கால் மாதிரி ஓடி ஓடி வேலை செய்கிறார். நம்ம ஆளுகன்னா பைசா வாங்கி நைசா ஈட்டிங் அண்ட் ஸ்லீப்பிங் அண்ட் ஒருத்தர் கூட தூங்கலையா. அப்படி பம்பரை மாற்றி அவர் வேலை பார்க்கிறது. இந்த பயில பைசாலே கணக்கா இருக்காங்க. அப்பேற்பட்ட நல்ல பல்கலைக்கழக பக்கத்திலே மருத்துவமனை நன்றாக செயலாற்று மாணவர்களெல்லாம் சுறுசுறுப்பாங்க, வேலையாட்களும் சுறுசுறுப்பாக இருக்காங்க. அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சியை பற்றி சொல்லவே வேண்டாம். தேசபக்தி மிக்கவர்கள் எல்லாம் வந்து உட்கார்ந்துருக்காங்க. தனித்தனியாக சொல்ல எனக்கு நேரம் கிடைக்கல. அவர்களெல்லாம் உட்கார்ந்துருக்காங்க. நம்ம நட்டா எத்தனையோ பிரதமர்கள் இந்த நாட்டில் ஆண்டாங்க. ஒரே ஒரு பிரதமர் தான் ஆண்மை மிக்கவராக இருந்திருக்காரு. நீங்க உலகம் முழுக்க பாராட்டுது. சமீபத்தில் இலங்கைக்கு வந்து போயிருந்தாரு. அவர் வர்றாருன்ன உடனே படகுகள்லாம் விடுதலை. அவர் வர்றாருன்ன உடனே மீனவர்கள் விடுதலை. ஒண்ணு போறீங்க எங்க ஆளுக்கு. அவர் தான் ஏன் நரேந்திர மோடிஜி. வாலாட்டுனா ஒட்ட நறுக்கிடுவாரு, நறுக்கத்தான் போறாரு. என் உயிருக்கு நாங்க பரம. அதனை அடுத்து நாமார்க்கும் குடியல்லோம் நமனையஞ்சோன்னு நம்முடைய அப்பர் சுவாமிகள் சொல்லி இருக்காரு. அதனை நிறைவேற்றிய பெருமை நம்முடைய கவர்னர். என்ன எதிர்ப்பு அந்த ஆளுக்கு, துணிச்சலா செயல்படுறாரு. பாராட்டு. திருநாவுக்கரசு சாமி சொன்னதை நம்ம கவர்னரை வராதேங்க கருப்புடி கருப்பு கொடி காட்டினார்கள் இந்த கவர்னர். எத்தனையோ கவர்னர் இருந்தாருங்க, ஜாலரா அடிச்சுட்டு போனாங்க. அவர் எங்க மடத்து கூட வரல, வராட்டாலும் பரவாயில்லையா, அவரை பாராட்டுகிறேன். அதுக்கடுத்து நம்ம நட்டா அவர்களை பற்றி நான் நம்முடைய பிரதமர் எப்படி இருக்காரோ அது மாதிரி நம்ம நட்டா அவர்கள் வீர சிங்கமான ஆள். இப்பொழுது புதுசாக பதவியேற்றுள்ள நம்ம பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர், எங்க ஊருக்கார். நெல்லை மண்ணுக்கு நெல்லை மண் தொல்லை தராது, அதற்கு ஒரு எல்லை உண்டு. அது எங்க ஊருக்கார், அவருக்கு பாராட்டை தெரிவித்துக் கொள்கிறேன். அதனை அடுத்து மலேசியாவிலிருந்து வர்றாங்க. இப்ப விசில் அடிக்காதீங்க. நம்முடைய மலேசியாவிலிருந்து வந்திருக்காங்க. இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற நம்முடைய நம்முடைய குமரி ஆனந்தன் என்னுடைய கிளாஸ்மேட்டு. அவர் இறந்த உடனே உடனே நான் இரங்கல் செடி கொடுத்தேன். நம்முடைய புரட்சி புயல் ஹெச் ராஜா வந்திருக்கவர், என்ன போடு போடுறாருப்பா. அது மாதிரி நம்முடைய சாமிநாதன் ஐயா வழக்கறிஞர் வந்திருக்காரு. நிறைய பேர் வந்திருக்காங்க. விட்டு பொன் ராதாகிருஷ்ணன் வந்திருக்காரு. நிறைய பேர் வந்திருக்காங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in G I S, remote sensing and more.